புதுவையில் உள்ள புனித ஜென்ம ராக்கினி ஆலயத்தில் பங்குத்தந்தை ரொசாரியோ, அருள்தந்தை ஃபிளாபியோ தலைமையில் கூட்டு பாட திருப்பலியும், விண்ணக வாழ்வில் 45ஆம் ஆண்டு நினைவு கூறும் வகையில் அனிபால் ரஞ்சிதம் ஆன்மா நித்திய சமாதானத்தில் இளைப்பாற திருப்பலியும் நடைபெற்றது. தமிழக பாரம்பரிய முறைப்படி திருப்பலி திருச்சடங்குகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான அருட்சகோதரிகளும் கிறிஸ்துவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இத்தாலி நாட்டிலிருந்து வருகை புரிந்த அருட்தந்தை ஃபிளாபியோ மற்றும் பங்குத்தந்தை ரொசாரியோ, உதவி பங்குத்தந்தைகள் திருப்பலியில் திருவிருந்தை வழங்கினார்கள். விண்ணக வாழ்வில் 45ஆம் ஆண்டு நினைவு நாளை அனுசரிக்கும் வகையில் அனிபால் ரஞ்சிதம் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அருட்தந்தையர்கள் Rosario, Flavio, Immaculate Mother General அருட்சகோதரி ஜெயா மேரி மற்றும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருகை புரிந்த அவரது மகன் அனிபால் அன்துவான், பேரப்பிள்ளைகள், உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக துணை அமைப்பாளருமான அனிபால் கென்னடி எம்எல்ஏ, முன்னாள் கவுன்சிலர் கூட்டமைப்பு தலைவர் அனிபால் நேரு, தொழிலதிபர் அனிபால் கிறிஸ்டி ராஜாஜி மற்றும் உறவினர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். இத்தாலியிலிருந்து வருகை புரிந்த அருட்சகோதரியும் மற்றும் இரண்டு பிரதிநிதிகள் திருப்பலியில் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பாரம்பரிய முறைப்படி நடந்த திருப்பலி மற்றும் திருச்சடங்குகளை இத்தாலியில் இருந்து வந்தவர்கள் கண்டு மகிழ்ந்தனர்.